Hi friends,
Hi friends.
நாங்கள் இவ்வளோ நாளாக வீடியோ போடாமல் இருந்தோம். அதுக்கு காரணம் என்னென்னா, டெய்லி வீடியோ போடணும்னு எங்களுக்கு ஆசை தான். பட் லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், எனக்கு எக்கச்சக்க பிரச்சனை. இந்த மாதத்தில் மட்டும் எத்தனை நாள் வீடியோ போடல வரைக்கும்?
2-3 வாரம் வீடியோ போடல.
3 வாரம் வீடியோ போடல. எப்போவுமே வீடியோ வந்து அட்லீஸ்ட் வீடியோ போடாமல் இருந்தால் 2 நாள் 3 நாள் தான் போடாமல் இருப்போம். ரொம்ப கஷ்டமாயிருச்சு, அதனால தான் வீடியோ போட முடியல.
ஆமாம், 3 வாரம் வந்து வீடியோ போடாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க, ஏன் வீடியோ போடலை, ஏன் வீடியோ போடலை அப்படின்னு. அவங்களுக்கு ரிப்ளையும் பண்ண முடியல. அதே மாதிரி எங்களால் வீடியோவும் போட முடியல. ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால் என்னால் சுத்தமாக வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் இப்போ இனிமேல் வந்து வீடியோ வந்து ரெகுலராக போடுறோம், நீங்கள் பாருங்கள். இதுக்கு வந்து ஏன் இத்தனை நாளாக வீடியோ போடலைன்ற ரீசன் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து 2 வயசு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பேபிக்கு வந்து ட்ரை பண்ணோம். அந்த மாதிரி கன்சீவ் ஆயிட்டேன். கொஞ்ச நாளில் வந்து ஒரு 2 மாதத்துக்கிட்ட வந்து ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி ஸ்கேன் எடுக்க போனப்ப நான் வந்து எல்லாமே ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன், ஏன்னா ரொம்ப பெருசாக வீடியோ போனால் உட்காந்து பார்க்க முடியாது. அதுக்காக இந்த ஸ்கேன் எடுக்கும்போது, ஃபஸ்ட்டு ஸ்கேன் எடுக்கும்போது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் எடுத்தோம். எப்போவுமே 6லேருந்து 8 வாரத்துக்குள்ளே தான் ஒரு பேபிக்கு வந்து ஹார்ட் பீட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னம்மா?
அது வரை வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து 10 வாரத்தில் தான் போய் ஸ்கேன் எடுத்தோம். ஸ்கேன் எடுத்தப்போ வந்து பேபியில் வந்து ஹார்ட் பீட் இல்லை, அதே மாதிரி வந்து மூமெண்ட் இல்லை அப்படின்னு வந்து வந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு 2-3 இடத்துல ஸ்கேன் பண்ணி பார்த்தோம், அதே மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்ம டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிவிட்டு டாக்டர் சொன்னாங்க, இந்த மாதிரி பேபிக்கு ஹார்ட் பீட்டும் இல்லை, மூமெண்ட்டும் இல்லை, நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி வேணால் பார்ப்போமா அப்படின்னு கேட்டோம். இல்லை வந்து நார்மலாக பேபிக்கு வந்து 8 வாரத்துக்குள்ளேயே ஹார்ட் பீட் வந்துடும், மூமெண்ட்டும் தெரிய ஆரம்பிச்சிரும். இது வந்து 10 வாரம் ஆச்சு, 2.5 மாதம் ஆச்சு, உங்களுக்கு இன்னும் ஹார்ட் பீட் வரல அப்படின்னா உங்கள் உடம்புக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்டயே கன்சல்ட் பண்ணிட்டு கேட்டோம். அவங்க வந்து இதெல்லாம் சொல்லுவாங்களே, டாக்டர்னா அட்வைஸ் பண்ணுவாங்களே, இந்த மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்களே சொல்லிட்டாங்க, பாப்பா அந்த பேபி வந்து இரு ஹார்ட் பீட்டும் இல்லை, மூமெண்ட்டும் இல்லை, உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கிறது வந்து கொஞ்சம் இதுதான் அந்த மாதிரி, அதனால வேணாம், நீங்கள் வந்து இது அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் ரொம்ப யோசித்தோம். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து திரும்ப போய் ஸ்கேன் எடுத்துட்டு, ஏன்னா நம்மளுக்கு மனசு கேட்காதுல்ல, ஒரு தடவை தானே ஸ்கேன் எடுத்தோம், இன்னொரு தடவை எடுத்து பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை ஸ்கேன் எடுத்து போய் பார்த்தோம். அதுலேயும் அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்து சரி இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு நீங்கள் போய் பாருங்க, அவங்க டேப்லெட்டில் சரி பண்ண முடிஞ்சால் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா வந்து அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம ஊர்லலாம் பார்ப்போம்ல, இந்த அது என்னது, அது என்ன ஹாஸ்பிட்டலு, ஆரம்ப சுகாதார நிலையம், அந்த இதில் பார்த்தோம். அதில் சொன்னாங்க. அதுலேருந்து வந்து ஜிஹெச்க்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஜிஹெச்க்கு போனால் அவங்க வந்து அட்மிட் தான் ஆகணும், அதுதான் பார்க்க முடியும் அப்படின்ட்டாங்க. இது வந்து தேவன்சிக்கு இன்னும் ஃபீட் பண்ணுறதே நிப்பாட்டலை. நான் எப்படி அங்கே போய் நான் அட்மிட் ஆக முடியும்? அவ இன்னும் ஃபீட் பண்ணுறதை நிப்பாட்டலை. அதே மாதிரி என்னை தவிர யார்கிட்டையுமே இருக்க மாட்டா. நைட்டும் அதே மாதிரி யார்கிட்டையுமே இருக்க மாட்டா. அது பக்கத்துலேயே படுத்து பக்கத்துலேயே இருந்து வந்து பழகிட்டா. அதனால அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து அட்மிட் ஆக முடியாது. அதனால நாங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு அட்மிட் ஆகலை, வந்துட்டோம் ஜிஹெச்லேருந்து.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஸ்கேன் எடுத்தோம். மனசு கேட்கல, ஒரு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப இதாயிருச்சு. அப்புறம் திரும்ப ஸ்கேன் எடுத்தா அதுலேயும் அப்படிதான் சொன்னாங்க. ஒரு 1 வீக் அப்புறமும் அப்படிதான் சொன்னாங்க. அதனால சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டில் போனோம். ப்ரைவேட்டில் போயிட்டு கேட்டோம், அவங்களும் அதே தான் சொன்னாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து இது பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு.
அதனால தான் வந்து வீடியோ இத்தனை போடலை. இனிமேல் வந்து வீடியோ வந்து கரெக்டாக வந்துடும்.
அது உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால தான் வீடியோ போடலை. இப்போ ஒரு மாதிரி இருக்கும்ல, இருந்தாலும் நாங்கள் வந்து ரொம்ப
ஆனால் அதெல்லாம் மற்ற எல்லோரும் யூடியூப்பில் இருக்கவங்க மற்றவங்க எல்லோரும் கூட அதெல்லாம் வீடியோ எடுத்து கூட அப்லோட் பண்ணியிருப்பாங்க. எங்களால் முடியலை. நாங்கள் 2 பேர் தான். எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது நிறையா பேர். இப்போ வந்து சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நிறையா விஷயங்கள் வந்து வெளிப்படையாக பேச முடியலை. ஆனால் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அதனால தான் நாங்கள் அவ்வளோ தூரம் இதை எல்லாத்தையும் விட வேலை போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு ஓடணும். கடைசியில் அது எங்களால் முடியலை.
ஆமாம், உடம்பு கொஞ்சம் சரியில்லை அப்படின்றப்ப வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால இத்தனை நாளாக நாங்கள் வீடியோ போடலை. வீடியோ போடலைன்றதை விட மனசும் சரியில்லை, எதுவுமே செய்ய தோணலை. அதனால தான் தெரியும் இத்தனை நாளாக நாங்கள் வீடியோ போடலை ஏன்னு கேட்டவங்களுக்காக தான் இந்த பதில்.
ஆமாம்,
இந்த சொல்லுவீங்களே, எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, கதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு, ஏன்னு கேட்டவங்களுக்காக தான் அந்த வீடியோ. அதனால நான் வந்து இது வந்து சாதாரணமாக நிறைய பேர்த்துக்கு இருக்கலாம், ஆனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தானே. ஏன்னா ஃபஸ்ட்டு தேவன்சி வந்து இருக்கு, அது வந்து அதுக்கு நாங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் இது வந்து டக்குன்னு இது பண்ணோம். இல்லைன்னா இவங்களும் சொன்னாங்க, டாக்டர்லாம் சொன்னாங்க, இன்னும் 2 வாரம் கழிச்சு கூட பாருங்க அப்படின்னு. ஆனால் எங்களால தான் முடியல. அதுக்கப்புறம் இல்லை அப்படின்றப்ப ரொம்ப நாளாயிடுச்சுன்னா எனக்கும் கொஞ்சம் ரிஸ்க்கு, இப்போ பாப்பாக்கும் கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால தான் நாங்கள் வந்து இப்பயே இது பண்ணியாச்சு.
சரி போதும். Bye friends.
பாய்.